என்னது, அல்லாஹ்வையே சிரிக்க வச்ச ஒரு மனிதரா? யார் அவர், என்ன செஞ்சார், இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசுல்லா கிட்ட ஒரு மனிதர் வர்றாரு. அவர் பசியாளியாக விருந்தாளியாக வந்திருக்காரு. ஸோ ரசுல்லா அவருக்கு உணவளிக்கணுமே அப்படிங்கிறதுனால தன்னுடைய மனைவி இடத்துல கேட்டு விடுறாங்க, வீட்டில் ஏதாவது ஃபுட் இருக்கா, இந்த மாதிரி வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு விடுறாங்க. அப்போது அந்த மனைவிடத்துலேருந்து பதில் வருது, தண்ணியை தவிர எங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த செய்தியை கேட்டதும் ரசுல்லா அங்கே இருந்த சஹாபாக்களை பார்த்து கேட்குறாங்க, உங்களில் யாராவது இவருக்கு விருந்தளிக்க முடியுமா, உங்களில் யாராவது ஒருத்தர் இவருக்கு ஃபுட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது அங்கே இருந்த அன்சாரி தோழர்களில் ஒருத்தவர், யார சொல்லா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். அன்சாரி தோழர்கள்னால் மதினாவில் இருந்த சஹாபாக்களை நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த சஹாபி நான் கொடுக்குறேன் யார சொல்லான்னு சொல்லிட்டு அவரை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுடைய மனைவி இடத்துல சொல்கிறாங்க, இது அல்லாஹுடைய தூதருடைய விருந்தாளி, நம்ம வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்காங்க, இவருக்கு ஏதாவது ஃபுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி இடத்துல போய் கேட்குறாங்க. அப்போ பர்ஸ்னலாக தான் கேட்குறாங்க. அப்போ அந்த மனைவி சொல்கிறாங்க, ஆமாம் நம்முடைய குழந்தைகளுக்கான உணவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை தவிர ஒரு ஒன்றுமே இல்லை அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அப்போது அந்த மனிதர் என்ன செய்கிறாரு, சஹாபி அந்த பெண்மணி இடத்துல சொல்கிறாங்க, அப்போனா நம்முடைய குழந்தைகளை பசியோட அவங்கள தூங்க வச்சிரு, அவங்களுக்கு ஃபுட்டு இருக்குது சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்காம அவங்கள எப்படியாவது தூங்க வச்சிரு. அவங்க தூங்கினதுக்கு அப்புறம் நாமளும் இவரோட அந்த உணவை வச்சு சாப்பிட்ற மாதிரி ஆக்ட் பண்ணலாம். ஸோ இவர் சாப்பிடட்டும், லைட் இருக்குல்ல, விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்கு நீ ஏற்றுற மாதிரி அணைச்சிடு. அணைச்சிட்டினா அவரோட நாமளும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சைகை செஞ்சுக்கலாம். அந்த உணவை இவருக்கு கொடுத்துடலாம். இவர் ரசுல்லாவுடைய விருந்தாளியாச்சு, இப்போ நமக்கு விருந்தாளியாக வந்திருக்காங்க, இவரை கண்ணியப்படுத்தணும், இவருக்கு ஃபுட்டு கொடுக்கணுன்ற மாதிரி அந்த சஹாபி அந்த பெண்மணி இடத்துல சொல்கிறாங்க. உடனே அந்த பெண்மணியும் இதே மாதிரி விளக்கை ஏற்றுறது மாதிரியே அந்த விளக்கை அணைச்சிட்டு அவங்களோடைய உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த மனிதர் வேறார சாப்பிட்டுறாரு. இந்த எல்லா விஷயமும் முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் ரசுல்லாவை அந்த சஹாபி சந்திக்கும்போது ரசுல்லா சொல்கிறாங்க, உங்களுடைய இந்த செயலை அல்லாஹ் தாலா பார்த்து வியப்படைகிறான், ஷாக் ஆகிறான், அவங்கள பார்த்து சிரிக்கிறான், அல்லாஹ் மகிழ்ச்சியால் சிரிக்கிறான் அப்படின்றதையும் அந்த சஹாபி இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. இது இல்லாமல் இந்த சஹாபியை பற்றியே அல்லாஹ் குர்ஆனில் ஒரு வசனம் இறக்குறான். என்ன அப்படின்னா, வலவுக்கான பிஹிம் ஹசாசா வமை யூக்க சுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். தமக்கு வறுமை இருந்தும் தம்மை விட மற்றவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவருக்கு முன்னுரிமை கொடுத்தாங்கல்ல, தன்னிடம் உள்ள கஞ்சத்தனத்திலிருந்து காக்கப்படுறவங்க தான் வெற்றியாளர்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அதாவது நான் கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சும் அடுத்தவனுக்கு உணவளிச்சாங்க இல்லையா, அவரை பார்த்து அல்லாஹ் வியப்படைஞ்சதோடு இல்லாமல் இந்த வசனமும் அவருக்காக அப்போது அல்லாஹ் தஆலா இறக்குனான்றதையும் ஹதீஸ்களில் பார்க்குறோம். ஸோ நாம் ஏதாவது ஒரு விஷயம் வச்சுருக்கோங்கும்போது நமக்கு மட்டும்தானே இருக்குது, இதை எப்படி நம்ம கொடுக்கறது அப்படின்ற ஒரு சிந்தனை நமக்கு எல்லாருக்குமே இயல்பாக வரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த சூழ்நிலைகளில் இந்த சஹாபியை நினைப்போம். அந்த ஒரு தட்டு சோறு தான் இருக்குங்கும்போது தன் குடும்பமே பட்னி கிடந்து அவருக்கு விருந்தளிச்சாங்கல்ல, அதை பார்த்து அல்லாஹ் சிரித்தான், அல்லாஹ் அதை பார்த்து வியப்படைஞ்சான் ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. நாம கிட்டேயும் ஏதாவது ஒரு விஷயம் இதே மாதிரி சூழ்நிலைகள் வந்துச்சு அப்படின்னா, உணவுகள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நிறைய பரக்கத் செஞ்சுருக்கான். ஏதோ ஒரு பொருள் வச்சுருக்கோம், அவங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு தேவை இருக்குது, சரி நமக்கு அல்லாஹ் தருவான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அதே மாதிரி ரசூலுல்லாஹ் அந்த சஹாபி மாதிரியே நாமளும் செய்யணும். அல்லாஹுடைய வியப்பை நம்மளும் பெற்று அல்லாஹுடைய கருணையை இம்மையிலும் மறுமையிலும் பெற்று வெற்றி அடையணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.